நான் எது சொன்னாலும் அது உன் நல்லதுக்காக தான் இருக்கும். நீயும் சோழனும் இனி சேர்ந்து வாழணும்பா. உங்க கல்யாணம் நடக்கணுங்கிறது கடவுளோட ஆசை. அதான் நீங்களே எதிர்பார்க்காம இந்த கல்யாணம் நடந்திருக்கு. கடவுள் நினைச்சதை நடத்துறது தானம்மா நம்மளோட வேலை. நீங்க ஏன் விலகி இருக்கணும்? சேர்ந்து ஒன்னா வாழலாமே. Chozhan என் தம்பிதான், அதனாலலாம் நான் இதை சொல்லல. அவன் நிஜமாவே ரொம்ப ரொம்ப நல்லவன். அப்பப்போ சின்னதா ஒரு பொய் சொல்லுவானே தவிர அவனோட மனசு அது ரொம்ப சுத்தம்மா. Chozhan உன்னை நல்லா பார்த்துப்பான்.